அதிமுகவிலிருந்து பலரும் தவெகவில் இணைய இருக்கிறார்கள். செங்கோட்டையன் சூசகம். பொங்கலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை பார்க்கலாம். அதிமுகவிலிருந்து பலரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய இருக்கிறார்கள் என செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் தவெக நிர்வாக ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான செங்கோட்டையன் கோவை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, ops அனைத்து மாவட்ட செயலாளரும் நடத்திய ஆலோசனையின்படி எந்த காலகட்டத்திலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என்று உறுதியளித்திருக்கிறார். விரைவில் அவர் நல்ல முடிவை எடுப்பார். இந்த பொங்கலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை பார்க்கலாம். பொங்கலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து பலரும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு வர இருக்கிறார்கள். அமமுகவுடன் எங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. வரும் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மலேசியாவில் தனது படம் தொடர்பான நிகழ்ச்சியில் vijay கலந்து கொள்ள இருக்கிறார். அதன் பிறகு எந்த மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார் என்பது அறிவிக்கப்படும். கட்டுப்பாடுகள் தொடர்ந்து அவருக்கு விதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனினும் அதையெல்லாம் தாண்டி மக்கள் மனதில் அவர் நின்று கொண்டிருக்கிறார் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவர் ஆட்சி பீடத்தில் அமர்வதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. கூட்டம் கூடுவதற்கு அனைவரும் செலவு செய்கிறார்கள். ஆனால் செலவே செய்யாமல் அவருக்கு கூட்டம் கூடுகிறது. எதிர்கால தமிழகத்தில் vijay ஆள வேண்டும் என மக்கள் விரும்புகிறார்கள் என செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.